நாடாளுமன்ற தேர்தலில் முதியவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளிடம் அஞ்சல் வாக்கு பெறும் பணி தொடங்கியுள்ளது. தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலுக்கு இன்னும் இரண்டு வாரங்களே உள்ள நிலையில் வாக்குப்பதிவுக்கான ஏற்பாடுகளை தேர்தல் ஆணையம் தீவிரப்படுத்தி வருகிறது. இந்நிலையில் தமிழகத்தில் வீடுகளுக்கே சென்று அஞ்சல் வாக்குகளை பெறும் பணி இன்று தொடங்கியுள்ளது. தேர்தல் நாளன்று வாக்குச்சாவடிகளுக்கு செல்ல முடியாத முதியவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளிடம் அஞ்சல் வாக்கு பெறப்படுகிறது. ஈரோட்டில் துப்பாக்கி ஏந்திய காவலர்களின் பாதுகாப்புடன் வாக்குச்சீட்டும் வாக்குப்பெட்டியும் வாக்காளர்கள் வீடுகளுக்கு எடுத்துச் செல்லப்படுகின்றன. அங்கு அஞ்சல் வாக்களிக்க விண்ணப்பித்த மூன்றாயிரம் பேரிடம் வாக்குகளை பெற திட்டமிடப்பட்டுள்ளது. காலை ஏழு மணி முதல் மாலை ஆறு மணி வரை வாக்குகள் பெறப்பட உள்ளன. வரும் ஆறாம் தேதி வரை வாக்குகள் பெறப்படும் என தேர்தல் அதிகாரிகள் தெரிவித்தனர். விடுபட்டவர்கள் எட்டாம் தேதி அஞ்சல் வாக்களிக்க வாய்ப்பு வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.